என்னதான் நம்ம பெரிய மருமகள் அப்படின்னு நம்ம இருந்தாலும் கூட நமக்கு வரும்போதே ஒன்று தோணும், ஓகே நாம தான் இந்த வீட்டோட பெரிய மருமகள், அப்போ நாம வச்சதான் சட்டம், அல்லது நம்ம தான் ஃபஸ்ட்டு ஓங்கி இருக்கோம், நமக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் அப்படின்னு இருந்திருக்கும். கொஞ்சம் காலகட்டம் வரைக்கும் அது போய் கூட இருந்திருக்கலாம். பட் சின்ன மருமகள் வந்த பின்னால் மாறி இருக்கலாம் ஏதாவது. அது வரைக்கும் இப்படி இருந்தேங்க, அதுக்கப்புறம் நான் தானா அப்படிங்கிறது எனக்கே டவுட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி என்ன மாற்றத்தை பார்த்தீங்க?
சார் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே பார்க்கலாம், எங்களுக்கு கொடுங்க சார் அப்படின்னு ஃபஸ்ட்டே அவங்களுக்கு கேட்குறாங்க.
ஆ
இப்படி தான் சார் வீட்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு தான் எல்லாம் டாமினேஷன் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க.
அட மைக்கு கேட்டதுக்கெல்லாமாமா அந்த பொண்ணு அப்பாவியா
இதுவே ஃபார் எக்ஸாம்பிள், இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே சொல்லிடலாம் சார். நாங்கள் நாங்கள் இவன் வந்ததுமே பரவாயில்ல நம்ம வீட்டுக்கு தம் மூத்த மருமகளாக போகிறோம், நம்மளை ரொம்ப பயங்கரமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம்.
நாங்களும் மருமக தானே.
அந்த வந்துருச்சு முதல்ல அட்டாக்கு.
எல்லா
அதே எதிர்பார்ப்பு நானும் வரேன், சும்மாவா இருக்கேன் அப்போ.
உங்களை மாதிரி தான் நாங்களும் எதிர்பார்த்துட்டு வரோம்.
ஆனால் நீங்கள் வந்ததுமே எங்களை போட்டு அமுக்கிடுறீங்கல்ல.
நாங்க எங்க அமுக்கணும்? எங்க மாமியாரை நீங்க தானே அமுக்குறீங்க.
நாங்கள் எங்கப்பா அமுக்குறோம்?
எப்ப பார்த்தாலும் மூத்த மருமகளுக்கு பாரு, மூத்த மருமகளுக்கு பார்க்கணும், மூத்த மருமகளுக்கு பார்க்கணும்னு செய்யறாங்க. எங்க சின்ன மருமகனா சின்ன மகளை தட்டி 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 தானே வைக்கிறாங்க.
அப்படி பண்ணலையேம்மா.
ஆ.
அவங்க என்ன பண்ணுறாங்க, சின்ன மருமா இப்போதாம்மா புதுசாக இப்போ கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்காங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, அவளுக்கு ஒன்றும் தெரியாதுமா, நீ சொல்லி கொடுமான்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்ததான் சார் கற்றுக்கிட்டோம் மாமியார்கிட்ட இருந்து. அவங்க வரும்போது எல்லாம் கற்றுக்கிட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணுவாங்க சார்.
அதுல நீங்க வரும்போது இங்க வந்து கத்துக்கிறீங்க, அவங்க மட்டும் எப்படி கத்துட்டு வராங்க?